Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, பயங்கரமான திட்டம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உனக்கும் உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவருக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கான சதித்திட்டம். அந்த திட்டத்தை தீட்டுவது யார் என்று சொன்னால் அதற்கான காரணமும் தானாக வெளிவந்துவிடும். என் அன்பு குழந்தையே, ஒருவரோடு நாம் நல்ல பழக்க வழக்கத்தில் நல்ல உறவுகளாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக இந்த உறவுகள் தொடர்வது மற்றவர்களுக்கு பிடிப்பதில்லை. ஏதாவது ஒரு வகையில் இந்த உறவுகளுக்கு கெடுதலை நடத்திவிட வேண்டும் என்பதுதான் இங்கு மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே நாம் யாரோடு நல்லபடியான பழக்க வழக்கத்தில் இருக்கின்றோமோ அவர்களோடான நட்பை துண்டிப்பதுதான் இன்னொருவரின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் எப்படி இது போன்று சந்தோஷமாக இருக்கிறார்கள், எப்படி இவர்களால் இது போன்று சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடிகின்றது என்று சொல்லி மேலும் மேலும் வேதனைகளை ஏற்படுத்தத்தான் தயாராக இருக்கிறார்களே தவிர ஒருபோதும் திசையாய் எந்த வகையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க இவர்கள் தயாராக இல்லை. எந்த நிலை வந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மை நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கு அதற்குரிய சந்தோஷத்தை கொடுக்க வேண்டி வருகின்ற இந்த நேரமானது இனி எப்பொழுதும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுத்து விட வேண்டும் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனிமேல் எப்பொழுதுமே உனக்கானது அல்ல என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த சாயப்பா உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேள். யாரோடு நல்ல உறவில் இருக்கின்றாயோ அவர்களை உன்னிடமிருந்து பிரிக்க பல சூழ்ச்சிகள் நடக்கின்றது. ஏற்கனவே ஒருவரை உன்னிடத்திலிருந்து பிரித்தது போல இன்னொருவரையும் எப்படியாவது பிரித்து இந்த வாழ்க்கையில் யாருமே இல்லை என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட வேண்டும் என்று இங்கு பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்ச்சிகளின் பிடியில் சிக்கிக் கொள்வதை விட இதனை என்னவென்று புரிந்து நீயாகவே அவர்களை விட்டு விலகி விடுவது நல்லது.
எந்த ஒரு உறவும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு உன்னை விட்டு பிரிந்து செல்கிறது என்றால் எக்காரணத்தை கொண்டும் இதையெல்லாம் என் குழந்தை நாம் விட்டுவிடக்கூடாது. சாயப்பா சொல்வது என்னவென்று புரிகிறதா? எந்த சூழ்நிலையிலும் இதை விட்டு விடாமல் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை உண்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவானாலும் ஏதுவானாலும் சரி, உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்வதையெல்லாம் உண்மைதானா என்று சற்று யோசித்துப்பார். இன்னொருவரின் பேச்சை கேட்டு உன்னை சந்தேகப்பட்டு உன் வீட்டிற்கு வருகின்ற ஒருவர் உள்ளே வராமல் திரும்பிச் செல்கிறார் என்றால் அப்படிப்பட்ட ஒரு உறவு உன்னோடு தொடர்ந்தால் என்ன, தொடரவில்லை என்றால் என்ன?
சரி, இப்படி ஒரு சூழ்ச்சியை அரங்கேற்ற அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதனால் அவர்களுக்கு என்ன பலன்? இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த உறவானது எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சியோடு உன்னோடு பேசி நீ ஏதாவது கவலையில் இருந்து கொண்டிருந்தால் கூட அந்த கவலைகளை எல்லாம் போக்குகின்ற ஒரு உறவு. ஆனால் இதை தடுக்க நினைக்கின்றவர்கள், அந்த கவலைகளை உனக்கு கொடுக்கின்றவர்கள், நாம் எவ்வளவுதான் இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுத்தாலுமே இதையெல்லாம் அவர்கள் வெளியே எறிந்து விடுகிறார்கள். இவர்களோடு பேசுவதனால் தானே இவர்களினுடைய மனது தெளிவடைகின்றது. இவர்களோடு பேசுவதனால் தானே நாம் எத்தனை இன்னல்களை கொடுத்தாலும் இவர்கள் அதற்குள் சிக்கிவிடாமல் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் இவர்களுக்கான நன்மைகளை அடைந்துவிட அவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள், நீ நல்லபடியாக வாழக்கூடாது நீ என்பதுதான் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்கள் வர வேண்டும் என்பதுதான். அதனால் இந்த நிலையில் இதை உணர்ந்து இந்த சாயப்பா நான் சொல்ல சொல்ல என்னவென்று புரிந்து நான் சொல்வது போல இனி உனக்கான நன்மைகளை எல்லாம் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற விஷயம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கிறதல்லவா? நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி சாயப்பா எதையும் எடுத்து காட்டி உன்னிடத்தில் சொல்ல வரவில்லை. என் அன்பு குழந்தையே, தேவையில்லாத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல உண்மைகளையும் பல சந்தோஷங்களையும் உன்னிடத்தில் இருந்து பறித்து கொண்டிருக்கின்றது. நீயோ இவர்களையெல்லாம் மலை போல நம்பி இந்த வாழ்க்கையில் தோற்றுப்போய்க் கொண்டே இருக்கின்றாய். யாரையும் சாராமல் நீ தனித்து நின்றிருந்தால் என்றோ வெற்றியை பெற்றிருப்பாய். யாரையும் சாராமல் என்றோ நீ தனியாக வாழ கற்றுக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது உன்னுடைய நிலையை வேறாக இருந்திருக்கும். ஆனால் நீ மற்றவர்களை நம்பியும் மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டும் இந்த வாழ்க்கையை இத்தனை தூரம் அழைத்து வந்ததனால்தான் ஒரு சிறு பிரச்சனை வந்தால் கூட அதை உன்னால் சமாளித்து வெளியே வர முடியவில்லை. அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியவில்லை. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உன்னை சுற்றி வருகின்ற நாட்கள் இனி எப்பொழுதும் இந்த சாயப்பா நான் உனக்கு கொடுக்கின்ற நாட்கள். ஏனென்றால் துரோகங்களை வீழ்ச்சியடைய செய்ய வேண்டிய நாட்கள். இந்த துரோகங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையை விட்டு அழிந்து உனக்கான உண்மைகளை எல்லாம் என்னவென்று பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். என் அன்பு குழந்தையே, சூழ்ச்சிகளுக்குள் சிக்கிக்கொண்டு உன்னை வேண்டாம் என்று ஒருவர் ஒதுக்குகிறார் என்றால் அவர்களுக்கு நீ வழியை அனுப்பி வைத்துவிடு. யாரையும் இழுத்து விடுத்து நிறுத்தாதே. நீ இருந்தால்தான் எல்லாமும் என்று சொல்லி யாரையும் இந்த வாழ்க்கையை நீ சார்ந்து வாழ எண்ணாதே. அவரவர் குணங்கள் அவரவர்களுக்கான இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுக்கும். அது இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் இவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும்.
என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் என்றால் நிச்சயமாக இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றிகளையும் ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா உன் முன்னால் நிற்கும் நேரம் எப்பேற்பட்ட தீவினைகளையும் அங்கிருந்து விலகி ஓடி இருக்க வேண்டும். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள் அந்த இடத்தில் நிற்கிறது என்றால் அதற்கு உன்னுடைய மனநிலைதான் காரணம். இவர்கள் வேண்டாம் என்று விலகிச் செல்லும் பொழுது யார் பேச்சை கேட்டோ இவர்கள் விலகிச் செல்கிறார்கள் என்றால் நீ எதற்காக அவர்கள் வரவில்லை என்று வருத்தப்படுகிறாய்? எதற்காக இவர்கள் பேசவில்லை என்று வருந்துகிறாய்? உன்னோடு இவர்களுக்குள் இருக்கின்ற உறவை தடுக்க ஏதாவது சூழ்ச்சிகளை செய்ய இவர்கள் போடுகின்ற திட்டம் இப்பொழுது அரங்கேற காத்து கொண்டிருக்கிறது. உன்னை பற்றிய தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அவரிடத்தில் சொல்லி நீ அவர்களுக்கு எந்த ஒரு முக்கியத்துவத்தையும் கொடுக்கவில்லை என்று சொல்லி மேலும் மேலும் உன்னுடைய மனதை காயப்படுத்த அவர்கள் நினைக்கிறார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்றெல்லாம் சொல்லி வருந்துவதற்கு இங்கு ஒன்றுமில்லை. இனி என்ன நடந்தாலும் அதை பற்றிய உன்னுடைய சிந்தனைகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை சற்று தெளிவானதாக இருக்கட்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது நடப்பதை எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இருப்பது யார், அதாவது உனக்கு நன்மைகளை செய்வது யார் என்று உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் அப்பா எனக்கு நன்றாக தெரியும். நீ இவர்களையெல்லாம் உள்ளே சேர்க்கவில்லை என்றால் அதனால் உனக்கு வாழ்க்கையில் எந்த குறையும் ஏற்பட போவதில்லை. இவர்கள் உள்ளே வரவில்லை என்றால் உனக்கு எந்த கஷ்டங்களும் இனி தொடர்கதை இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் போல இந்த அப்பா சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுப்பது உண்மை என்றால் இன்று நான் சொல்வது போல யாரும் உன்னோடு வேண்டுமென்றே மனஸ்தாபத்தை கொண்டு வந்து நின்று உன்னை காயப்படுத்த எண்ணினார்கள். ஆனால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை இவர்களை நீ விட்டுவிடாதே. எக்காரணம் கொண்டும் இவர்களை இந்த வாழ்க்கையில் நீ ஒருபொழுதும் இழந்து விட்டோமே என்று வருத்தப்படாதே. இவர்களை இழுத்து பிடித்து நிறுத்த நினைக்காதே. இது மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மேலும் மேலும் உனக்கு வேதனைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த சாய் அப்பாவின் முன் நின்று நடத்துகின்ற விஷயம் அல்லவா உன் அப்பா நான் முன் நின்று செய்கின்ற விஷயம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம். இதையெல்லாம் நீ சரியாக உணர வேண்டிய தருணம் இது. இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்து கொண்டால் இந்த வெற்றி என்றும் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதை என் குழந்தை நீ சரியாக கண்டு கொள்கிறாயா? வேண்டுமென்றே உன் எதிராளிகள் இது போன்ற சதியை தீட்டி உன் வீட்டிற்குள் அடிக்கடி வருகின்ற ஒருவரை தடுத்து நிறுத்துகிறார்கள். இவர்கள் நிறுத்துவதை நீ நிச்சயமாக நினைத்து வருத்தப்படாதே. அவர்கள் சொல்லி ஒருவர் கேட்டு உன் இல்லத்திற்கு வரவில்லை என்றால் அதை நீ நிச்சயமாக சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் என் குழந்தை நம்மை பற்றிய தவறான விஷயங்களை சொல்லும்பொழுது இத்தனை காலமும் நம்மோடு பழகியவர்கள் அதை ஏற்றுக்கொள்வது தவறான காரியம் அல்லவா? நம்மை புரிந்து கொள்ளாதவர்கள் நம்மை பற்றி யார் என்ன சொன்னாலும் அதை நம்பிவிட்டால் பரவாயில்லை. ஆனால் நம்மை புரிந்து கொண்டவர்கள் எப்பொழுதும் நம்மை பற்றி இன்னொருவர் சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை இவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள்? அதுதான் உன் அப்பாவின் கேள்வி. என் குழந்தையே, அதனால் இனி உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு மனமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் அது எந்த திசையிலும் உன்னை காப்பாற்ற ஓடோடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் அது உன்னை காக்க உனக்கு மிகப்பெரிய அதிசயங்களை நடத்தும். இது போன்ற மனிதர்களினுடைய உண்மையான குணத்தை உன்னுடைய எதிரிகள் உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைத்து சந்தோஷப்படு. இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது உனக்கு தெரியும். இத்தனை நாளும் எத்தனை போலியான மனிதர்களோடு நீ பழகி கொண்டிருந்தாய் என்பதனையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.